ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் 60 வயசுக்கு மேலே அதிகமாக வர 3 முக்கிய பிரச்சனைகளை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, ஒன்று மூட்டு வலி, இன்னொன்று நினைவாற்றல் குறையிறது, மூன்றாவது மலச்சிக்கல். இது நம்ம உடம்புல ஏன் வருது, இதை எப்படி நம்மளால் தவிர்க்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், மூட்டு வலி வர்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எலும்பு அடர்த்தி குறையிறது, அதாவது கால்சியம், விட்டமின் டி குறைவான உணவுகளை நம்ம சாப்பிட்றதால நம்ம எலும்புகளில் அடர்த்தி குறையும். கார்டிலேஜ் குறையிறது, அதாவது வயதோட தாக்கத்தின் காரணமாக நம்மளோட எலும்புல இருக்கிற கார்டிலேஜ் குறையும். அதிக எடை மூட்டுகளுக்கு அழுத்தம் தர்றதால மூட்டு வலி அதிகமாகும். உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறதும் கூட ஒருவித காரணமாக கருதப்படுது. நமக்கு வயது அதிகரிக்க அதிகரிக்க நம்ம உடம்புல எலும்புகளில் வலிமை குறையுது. இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களும் ஏற்படும். இதன் காரணமாக மூட்டு வலி ரொம்பவே அதிகமாக இருக்கும். arthritis கூட ஏற்படும் அபாயம் இருக்குது. மூட்டு வலிக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டேன். அதை தீர்க்கிறதுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. அன்றாட உணவில் பால், தயிர், பன்னீர், எலும்பு கட்டி சாறு, பச்சைக்கீரைகள் சேர்த்து கொள்றதன் மூலம் நம்மளால் எலும்பு வலியிலேருந்து மீள முடியும். வைட்டமின் டி, காலை ஒளியில் 15 நிமிஷம் உட்கார்ந்து தியானம் செய்யலாம். சூரிய ஒளியிலேருந்து நம்ம உடம்புக்கு வைட்டமின் டி ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. இதன் மூலம் எலும்பு வலியை குறைக்க முடியும். மிதமான உடற்பயிற்சி செய்கிறது, ரொம்ப வேகமாலாம் செய்ய தேவையில்ல. நடக்கிறது, யோகா செய்கிறது, சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸிங் செய்கிறது, இதன் மூலமாக நம்மளால் மூட்டு வலியை குறைக்க முடியும். ஒரு வயசுக்கு மேலே நம்ம அதிகமாக சாப்பிட்டு எடையை அதிகரிக்கிறத நிறுத்திக்கணும். எடையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதன் மூலம் நம்மளால் மூட்டு வலியிலேருந்து தப்பிக்க முடியும். ஒரு சிலருக்கு எண்ணெயை தடவுறதால மூட்டு வலி குறையலாம். நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய் இது எல்லாத்தையும் சூடாக தடவிட்டு அதுக்கப்புறம் தண்ணீரை வச்சு துணியால் ஒத்தோட மாதிரி கொடுக்கறதால மூட்டு வலி குறையிற வாய்ப்பு இருக்குது. தேவையான டைமில் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட கால்சியம், விட்டமின் டி மாத்திரையை சாப்பிட்றது மூட்டு வலிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நினைவாற்றல் குறையிறது. மூளைக்கு ரத்த ஓட்டம் குறைவாக போகிறதன் மூலம் நம்மளோட நினைவாற்றல் குறையிற வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு, மன அழுத்தத்தின் மூலம் நினைவாற்றல் குறையலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம டெய்லி லேட்டாக தூங்குறதுக்கால இதன் காரணமாக கூட நம்மளோட நினைவாற்றல் குறையும்னு சொல்கிறாங்க. இதில் விட்டமின் B12, omega 3 போன்ற விட்டமின்கள் நம்மளோட உடம்புல குறைவாக இருக்கிறதன் காரணமாக நினைவாற்றல் குறையும்னு சொல்கிறாங்க. டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர் போன்ற பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு நினைவாற்றல் ரொம்பவே சீக்கிரம் குறைஞ்சிருமா. இதுக்கான தீர்வு என்னென்னா, மூளை பயிற்சி, சுடோகு, ஃபசில், புத்தகம் வாசித்தல், புதிய விஷயத்தை கற்றுக்கிறது அப்படின்னு நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம மூளைக்கு பயிற்சி கொடுக்கறதன் மூலம் நினைவாற்றல் குறைவை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். உடற்பயிற்சி செய்கிறதன் மூலம் கூட நம்மளால் இதை கட்டுப்படுத்த முடியும்.
டெய்லி பிரிஸ்க் வாக்கிங் பண்ணுறது நம்மளோட மூளைக்கு ஃப்ரெஷ் பிளட் சர்க்குலேஷனை தருது. இதன் மூலம் நினைவாற்றல் குறையிறதை தடுக்க முடியும். உணவின் மூலம் கூட இதை சரி பண்ணலாம். வால்நட், பாதாம், அக்ரூட், மீன், பச்சைக்கீரைகள் போன்றவற்றை சாப்பிட்றதன் மூலம் நம்மளால் நினைவாற்றலை மீண்டும் கொண்டு வர முடியும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க தியானம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னு செய்யலாம். தினமும் கட்டாயம் 7லேருந்து 8 மணி நேரம் வரை தூங்கணும். நம்மளோட நினைவாற்றல் குறையிறதுக்கு இந்த தூக்கமின்மை ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. மருத்துவர் பரிந்துரைக்கு பிறகு memory boosting supplements, Ayurveda herbs போன்றவற்றை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மலச்சிக்கல். நார்ச்சத்து குறைவாக இருக்கிறதால மலச்சிக்கல் ப்ராப்ளம் ஏற்படும். தண்ணீர் குறைவாக குடிப்பதும், இயக்கம் இல்லாமல் இருக்கிறதும், மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகளாலும் மலச்சிக்கல் ஏற்படும். ஒரு சிலருக்கு வயது காரணமாக குடல் செயல்பாடு மந்தமாகிடும். இதற்கான காரணம் என்னென்னா, நார்ச்சத்து குறைவாக இருக்கிறத நம்ம அதிகப்படுத்தணும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளான காய்கறி, பழம், முழு தானியங்கள், கீரைகள் போன்றவற்றைய நம்மளோட அன்றாட உணவில் நம்ம அதிகப்படுத்துறதன் மூலம் நார்ச்சத்து அதிகரிக்கும். இதனால் மலச்சிக்கல் ப்ராப்ளமும் குறையும். தினமும் குறைஞ்சது 8 கண்ணாடி தண்ணீராவது குடிக்கணும். வழக்கமான நேரத்தில் சாப்பிட்றது. வேலை இருக்குன்றதுக்காக நம்ம சாப்பிட்ற டைமை நம்ம இஷ்டத்துக்கு மாற்றிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 3 வேளையும் சரியான நேரத்தில் சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு நன்மையை பழக்கும். நெல்லிக்காய், இளநீர், வெந்தய விதை போன்றவற்றை நம்ம சாப்பிட்றதன் மூலம் நம்மளால் மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமாக இருந்தால் மறக்காமல் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்குறது ரொம்பவே நல்லது. இந்த 60 வயசுக்கு மேலே மூட்டு வலி, நினைவாற்றல் குறைவு, மலச்சிக்கல் இது எல்லாமே ஒரு இயல்பான பிரச்சனை தான். ஆனால் சரியான வாழ்க்கை முறை, சாப்பாடு, உடற்பயிற்சி மூலம் இதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். மருந்து மட்டும் நம்பிக்காமல் இயற்கையான வழிகளையும் பின்பற்றணும். உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமாக நீடிக்கட்டும். உங்கள் வீட்டில் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த 3 பிரச்சனைகளில் எதுக்கு அதிகமாக கவலைப்படுறாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த டிப்ஸில் உங்களுக்கு பிடிச்சது எது, முதல்ல நீங்கள் எதை ட்ரை பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.